ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அஸ்மத் குருப்யோ நமக. அஸ்மத் பரமகுருப்யோ நமக. அஸ்மத் சர்வகுருப்யோ நமக. ஹாரீத ஸ்ரீரங்கசுனும் வாத்சல்யாதி குணோஜ்வலம் லக்ஷ்மீ நரசிம்ம பட்டாரியம் வந்தேகம் சஜ்ஜனாச்சிரியம். ஸ்ரீ வேதவியாச லக்ஷ்மி நரசிம்ம பட்டர் திருவடிகளே சரணம். நாம இப்ப இருக்கிறது பாரத தேசத்திலே தமிழ்நாட்டிலே திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் shyamalapuram என்ற ஊரிலே இருக்கிறோம். இது somanur என்ற ஊரின் அருகிலே உள்ளது. ஸ்ரீ varadharaja perumal திருக்கோவில் என்று பெயர். ஸ்ரீ பூமிநீலா சமேத ஸ்ரீ varadharaja perumal திருக்கோவில். காஞ்சிமா நதி என்று சொல்லப்படுகின்ற நொய்யலாற்றங்கரையிலே இந்த சன்னதி அமைந்துள்ளது. இது சுமார் 1200 வருடங்களுக்கு முன்னதாக கட்டியதாக 3 கல்வெட்டு சான்றுகள் இங்கு இருக்கிறது. இந்த கல்வெட்டு ஆதாரங்கள் மைசூரில் உள்ள ஆய்வகத்திலே உள்ளது. இந்த 3 கல்வெட்டுகள் சொல்லப்படும் செய்தியாக சொல்வதின் சாராம்சம் என்னவென்றால், இது shyamalapuram என்பது பட்டணமாக இருந்ததாகவும், இது இந்த வழியாக லங்கைக்கு செல்லும் குதிரை மேல் செல்லும் மிளகு பொதிக்கு இவ்வளவு மகிமை என்று சொல்லக்கூடிய வரியும், புடவை பொதிக்கு இவ்வளவு வரி என்று வரி வசூல் செய்து இந்த அருளாள perumal என்று தூய தமிழில் அழைக்கப்படுகின்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு ஏறு 10 இறங்கு 10 என்று வைகுண்ட ஏகாதசி திருவிழா எல்லா திருக்கோயில்களிலும் நடைபெறும் அத்தியன உற்சவம் என்று சொல்வார்கள். அது நடத்தும் நிதி ஆதாரமாக இந்த மகிமையில் வரிகளை வசூல் செய்து அதன் மூலமாக இந்த பெருமாளுக்கு உண்டான அனைத்து உற்சவங்களும் நடந்ததாக இந்த கல்வெட்டு சான்றுகள் தெரிவிக்கின்றன. இப்பொழுது இந்த கல்வெட்டு சான்று மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், இந்த shyamalapuram அந்த காலத்திலே பட்டணமாக இருந்து இந்த varadharaja perumal ஒரு வரி வசூலிக்கும் இடம் அளவுக்கு உயரிய ஒரு மதிப்புமிக்க இடமாகவும் இருந்தது சான்றாக இந்த கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. அடுத்ததாக இந்த வரதராஜ பெருமாளுடைய சரித்திரமானது ஆதி காலத்திலே பிரம்மன் தன் படைப்பு தொழிலை செவ்வனே செய்வதற்காக காஞ்சிபுரத்திலே ஒரு யாகம் வளர்த்த திட்டமிட்டார். அந்த யாகத்திற்கு தன் துணைவியாரான சரஸ்வதி தேவியை அழைக்காமல் அந்த யாகத்தை நடத்த ஆரம்பித்ததனால் கோபமுற்ற சரஸ்வதி தேவி வேகவதி ஆறாக பெருக்கெடுத்து வருகின்றார். இதை அறிந்த பிரம்மதேவன் இந்த யாகத்தை பூர்த்தி செய்யும்படி பெருமாளிடம் வேண்டி உடனே perumal அந்த வேகவத ஆற்றின் குறுக்கே படுத்து இந்த யாகத்தை முழுமையாக பூர்த்தி, லோகக்ஷேமத்திற்காக நடைபெறும் இந்த யாகத்தை முழுமையாக பூர்த்தி அடைய செய்து அந்த யாகத்திலிருந்து தேவராஜ பெருமாளாக தோன்றி அனைத்து தேவர்களுக்கும் பிரம்மதேவனுக்கும் வரம் தந்ததாலே அவர் varadharaja perumal என்றும் அழைக்கப்படுகின்றார். அப்படிப்பட்ட பிரம்மதேவனுக்கு அருள் புரிந்து வரம் தந்த இந்த வரதராஜ பெருமாளானது எல்லா ஊர்களிலும் varadharaja perumal நம்மளுக்கு அருள் பாலிக்கின்றார். அந்த வகையிலே கொங்கு தேசத்திலே இந்த திருப்பூர் மாவட்டம் சாமலாபுரத்திலே varadharaja perumal சன்னதி மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. நமது திருக்கோவிலின் சிறப்பு அம்சமாக மூலவர் மிக எழிலான ஒரு தோற்றத்திலே பார்ப்பவர்களுக்கு இதமாகவும் ஆழ்வார் பாசுரத்தபடி ஆலமா மரத்து நிலைமேலோர் பாலகனாய் ஞாலமேலும் உண்டான் அரங்கத்தரவணையான் கோலமாமணி ஆரமும் முத்துத்தாமமும் முடிவல்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதென் நெஞ்சினே என்று ஸ்ரீரங்க பெருமாளை பார்த்து திருப்பாணாழ்வார் பாசுரத்தில் தெரிவிக்கின்ற அதே எழில் நம் கண் அகலாமல் இந்த பெருமாளை பார்க்கும்படியான ஒரு திவ்ய ரூபமாக நமக்கு இந்த varadharaja perumal எழிலாக இங்கு காட்சி அளிக்கின்றார். இந்த சன்னதியானது கருடாழ்வார் சன்னதி மற்றும் உள்ள ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், அதைத் தொடர்ந்து மருத்துவ கடவுளாக ஸ்ரீ தன்வந்திரி perumal, அதனைத் தொடர்ந்து பிரகாரத்திலே கல்வி கடவுளாக சரஸ்வதி தேவிக்கே குருவான ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் சன்னதி மற்றும் தாயார் ஸ்ரீ ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள் சன்னதி உட்பட பிரகார சன்னதிகள் உள்ளன. நாம் வசந்த மண்டபத்திலிருந்து மகா மண்டபத்திற்கு நுழைந்து துவாரபாலர்களை தரிசிச்சு அதன் பிறகு தெற்கு முகமாக ஸ்ரீ ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர் நமக்கு சேவை சாதிக்கிறார். அர்த்த மண்டபம் என்று அதற்கு அடுத்ததாக அர்த்த மண்டபம் உள்ளது. அர்த்த மண்டபத்திலே விஸ்வக்சேனர், ராமானுஜர் சேவை சாதிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மூலவராக ஸ்ரீ பூமி நீலா சமேத ஸ்ரீ varadharaja perumal நின்ன திருக்கோலமாக அபயகஸ்தத்துடன் கதையுடன் 5 அடி அளவிலே மிகப்பெரிய ஒரு ஸ்வரூபமாக தாயாரோடு ஒரே கற்சிலா ரூபமாக இருப்பது நம்ம சன்னதியோட மிக விசேஷமான ஒரு விஷயமாகும். இங்கே நமது சன்னதியிலே விசேஷ பூஜைகள் என்று சொல்லப்படுவது சித்திர வருஷ பிறப்பு, அதனைத் தொடர்ந்து புரட்டாசி சனிக்கிழமை மிக விசேஷமாக பக்தர்கள் அதிகமாக வருவார்கள். அதனைத் தொடர்ந்து மார்கழி மாதம் தனுர் மாத பூஜைகளும் சிறப்பாக நடைபெறுகிறது. வைகுந்த ஏகாதசி விழா நடைபெறுகின்றது. இது போன்ற விஷயங்களிலே பக்தர்கள் தனது குறைகளில் பிரம்மதேவனுக்கு எப்படி perumal வரம் தந்து அருள் புரிந்தாரோ அதுபோல வரம் தரும் வரதராஜர் என்று சொல்லும்படியாக பக்தர்களுக்கு வரங்களை வாரி வாரி தந்து தினம் தினம் அருள் பாலிக்கும் விதமாக நமது varadharaja perumal சன்னதி இங்கு விசேஷமாக எழுந்துள்ளதை நாம் இங்கு காணலாம். இவ்வளவு விசேஷமான இந்த சன்னதிக்கு கைங்கரியர் செய்வதற்காக இந்த பட்டாச்சாரியால் வம்சங்களை, எங்களது வம்சத்தை ஸ்ரீ காஞ்சிபுரத்திலிருந்தே இந்த பட்டர் வம்சத்தை ராஜா காலத்திலேயே அமர்த்தி இன்று வரை பரம்பரையாக இந்த கோவிலுக்கு திருவாராதனம் செய்து வருகின்றோம். இந்த அழகிய ஊரானது அந்த காலத்திலே அக்ரகாரத்துக்கு நடுவிலே அமர்ந்துள்ளதாக செவி வழி செய்தியாக சொல்லப்படுகின்றது. இதிலிருந்து நடந்து சென்றால் நொய்யலாற்றம் கரையை வருகிறது. இது போன்ற மிகச் சிறப்பான அம்சங்களுடையது இந்த சன்னதி. நமது ஸ்ரீ varadharaja perumal சன்னதியின் சிறப்பாக கருவறை மற்றும் அர்த்த மண்டபம் ராஜா நிறுவிய அதே கட்டிட அமைப்பிலேயே இன்று வரை நாம் பேணி காத்து வருகின்றோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் shyamalapuram ஸ்ரீ varadharaja perumal திருக்கோவிலின் மகா சம்பிரோக்ஷணம் மகா கும்பாபிஷேகம் வருகின்ற குரோதி வருடம் ஆனி மாதம் 28ஆம் நாள் 12/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. பக்தர்கள் அன்பர்கள் அனைவரும் வந்திருந்து எல்லாம் வல்ல ஸ்ரீ வரதராஜ பெருமாளின் இந்த மகா சம்பிரோக்ஷண மகா கும்பாபிஷேக விழாவிற்கு வந்திருந்து அவரின் பேரருள் பெற்றுய அன்புடன் அழைக்கின்றோம். இந்த ஸ்ரீ varadharaja perumal திருக்கோவிலில் பூஜை விவரங்கள் மற்றும் விவரங்கள் தெரிவதற்காக எங்களது தொடர்பு எண்ணை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கின்றோம். தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொண்டு தேவையான விவரங்களை பெற்றுக்கொண்டு ஸ்ரீ வரதராஜ பெருமாளின் கைங்கரியத்தில் கலந்து எல்லாம் வல்ல ஸ்ரீ varadharaja perumal அருளுக்கு பாத்திரமாகுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.